ஆண்கள் தான் தூதராக வந்திருக்காங்க பெண்கள் ஏன் தூதராக வரல ஏன் பெண்கள் தூதராக வரவில்லை ஆண்கள் தான் வந்திருக்கிறார்கள் இது ஆணாதிக்கத்தின் வெளிப்பாடு இல்லையா பெண்களுக்கு நீங்கள் ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரவில்லை என்பது போன்று ஒரு கேள்வியை கேட்கிறார்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு இறை தூதருடைய பணிகள் என்ன என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் ஒரு இறை தூதர் என்பவர் ஒரு ஆன்மீகத்தை மட்டும் கற்றுத்தருகிற ஒரு ஆன்மீக தலைவர் அல்ல பள்ளியார் உட்காந்துட்டு உட்கார்ந்துட்டு தொழுவுங்க நோம் என்று சொல்லுகின்ற ஒரு ஆள் அல்ல ஒரு இறை தூதர் என்பவர் ஒரு முழுமையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இறைவனால் அனுப்பப்படுகிறவர் அரசியல் ஆன்மீகம் பொருளாதாரம் சமூகம் எல்லா துறைகளிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் இறைவனுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்ய வேண்டும் எல்லா மக்களுக்கும் மத்தியிலே எடுத்து சொல்ல வேண்டும் அப்படி சொல்லுகிற போது அவர் பல்வேறு போராட்டங்களையும் எதிர்ப்புகளையும் அடி உதைகளையும் சந்திக்க வேண்டும் எல்லா இறை தூதர் வாழ்க்கையிலே அது நடந்திருக்கிறது கல்லடி சொல்லடி பெறாத இறை உங்களால் பார்க்க முடியாது பல்வேறு ஊர்களுக்கு பயணம் செய்ய வேண்டும் ஆண்களை சந்திக்க வேண்டும் பெண்களை சந்திக்க வேண்டும் தனிமையிலே சந்திக்க வேண்டும் யுத்தங்கள் புரிய வேண்டும் இல்லையா இப்படி பல்வேறு வகையான பல்வேறுபட்ட பொறுப்புகள் ஒரு இறை உண்டு இத்தகைய பொறுப்புகள் அனைத்தையும் ஒரு பெண்ணால் செய்ய முடியுமா கேள்வி இந்த பொறுப்புகளை முழுமையாக ஒரு பெண்ணால் நிறைவேற்ற முடியுமா அவருடைய இயல்பு உடல் அமைப்பு நான் ஏற்கனவே சொல்லி உடல் இயக்கம் இல்லையா குழந்தை பேரு தாய்மை இப்படி பல்வேறு பொறுப்புகளுக்கு மத்தியிலே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இறைத்துதல் என்ற பணியோ இடைவிடாத ஓய்வில்லாத ஒரு பணி போராட்டக் களம் நிரம்பிய ஒரு பணி வேற ஆளையெல்லாம் சப்ஸ்டியூட்லாம் பண்ண முடியாது நான் கொஞ்சம் நாள் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் இதுக்கு பதிலாக வேற ஆள் அனுப்புகிறேன் என்றெல்லாம் பண்ண முடியாத ஒரு பணி அவ்வளோ பெரிய பணியை செய்வது பெண்களுக்கு சாத்தியமா என்பது என்பதுதான் அதற்குரிய காரணமாக இருக்க முடியும் இப்போ இந்திய பிரதமர் பிரதிபா பட்டேல் இருக்காங்களா அவங்களாம் ஆள் அவங்க கேட்குறாங்க பிரதமரோ ஜனாதிபதியோ பொறுப்புள்ள பெண்கள் இருக்கிறார்களே அவர்களால் பணிகளை எல்லாம் செய்து கொண்டுதானே இருக்கிறார்கள் செய்ய முடியாதா என்பது என்னுடைய பார்வையில் இந்த ஜனாதிபதியை விட மிக கடினமான ஒரு பணி என்பதுதான் பணியை நான் சொல்லுவேன் ஏனென்றால் இவர்களுக்கு இருக்க இவர்கள் போட்டி போடுவதை விட ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பை சந்திப்பவர்கள் இறை தூதர்கள் அவர்கள் முதலாவதாக இறை தூதர் என்று சொன்ன மாத்திரத்திலே மக்கள் ஒரு ஆள் மனுஷன் அன்னைக்கு முன்னால் வரைக்கும் சாதாரணமாக இருந்த ஒரு ஆளே திரு நான் கடவுளுடைய தூதரை என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள்னாலே பிரச்சனை உருவாகிடாங்கிறது அங்கே உருவாகிவிடும் அப்புறம் ஏற்கனவே அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கருத்துக்களுக்கு மாற்றமான கருத்தை சொல்லுவார் நவீல் நாயத்து வரலாறு நீங்க எடுத்துக்கிடுங்க பெண் குழந்தைகளே உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்த சமுதாயம் அந்த சமுதாயத்தில் போய் பெண்களுக்கு உரிமை உண்டு உரிமை உண்டு பெண்ணின் சம்மதம் இல்லாமல் திருமணம் செய்யக்கூடாது எப்படி பெண்களை உயிரோடு புதைத்துக் கொண்டிருந்த சமுதாயத்தில் பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு வாரிசு உரிமை உண்டு பெண்கள் சம்மதம் இல்லாமல் மனம் முடித்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு கருத்தை சொன்னால் எளிதிலே ஒன்றும் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அவர்கள் பல தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார்கள் ஒரு நாளைக்கு ஒரு உருவம் முன்னூத்தி அறுபது நாளைக்கு முன்னூத்தி அறுபது உருவம் வழிபட்டுக் கொண்டிருந்த சமுதாயத்தில் உருவமற்ற இறைவனுக்கு உருவம் கற்பிக்காதீர்கள் என்ற ஒரு கருத்தை சொன்னார் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் ஜாதியிலே மூழ்கி இருந்தார்கள் அவர்கள் ஜாதி வெறிபிடித்தவர்களாக இருந்தார்கள் சமம் மனிதர்கள் அனைவரும் சமம் என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள் ஆனால் இப்போ உள்ள எல்லாம் இந்த மாதிரி புரட்சி கருத்தை எல்லாம் ஒண்ணு யாரும் சொல்றது இல்லை அவங்க கட்சியில உள்ள கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க வாக்கு சேகரிப்பாங்க ஆட்சிக்கு வருவாங்க போவாங்க பொறுப்புகள் செய்வார்கள் இல்லை என்று சொல்லவில்லை ஆனால் ஒரு எதிர்நீச்சல் போடுகிற ஒரு புரட்சியாளராக இருப்பது என்பது கடினமான ஒரு காரியம் நான் வாழ்கின்ற இந்த காலத்திலேயே எத்தனை பெண்கள் புரட்சியாளர் சொல்லுங்கள் இருபதாம் நூற்றாண்டில் ஆக விதிவிலக்காக இருக்க முடியும் ஆகவே ஒரு முழுமையான அந்த பணியை செய்வதற்கு ஒரு ஆணினால் தான் முடியும் என்பது அங்கே காரணமாக